இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா. இப்போ அதை புளி தண்ணி நம்ம நினச்சி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே அதில் சேர்த்துடலாம். அந்த சேர்த்துட்டு இப்போ அது இப்போ அது வந்து இதில் சாம்பார் பொடி நான் ரெண்டரை ஸ்பூன் சாம்பார் பொடி இதில் சேர்த்துருக்கேன். ரெண்டரை ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துருங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருங்க. மல்லித்தூள் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. கொஞ்சமாக இதில் பெருங்காயம் சேர்த்துருங்க. இப்போ அதை மீ அடுப்பை வந்து மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது நல்லா அப்படியே கொதிக்க விட்டுட்டே இருங்க. இது வெங்காயம் தக்காளி இதெல்லாம் எதுவுமே சேர்க்காம ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பாடில் நெய் போட்டு இந்த சாம்பார் ஊற்றி நம்ம வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சாம்பார் வந்து. இப்போ இதில் வந்து உப்பு சேர்த்துடலாம். இப்போ அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா அதை அப்படியே கரண்டியால் கிளறி விட்டுருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அது செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இது வந்து இதை நல்லா அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது.